ராஜா ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு வேட்டையாடுறதுன்னா உயிர். பல உயிர்களை வேட்டையாடி இருக்கான். காட்டுக்கு போயிட்டு ஒரு கரடி அவன் கண்ணில் தென்படுறது.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
அம்பு எடுத்து விடுறான், ஜஸ்ட் மிஸ். கரடி உடனே அவனுக்கு ஒழுங்கு காட்டிட்டு, உனக்கு சுடவே தெரியல, நீ அப்படிங்கிறது. அவமானத்தோட அந்த ராஜா வந்து பெரிய கோபத்தோட திரும்ப நாடு திரும்பிடுறான். மறுநாள் காலையில அந்த கரடியை இப்ப எப்படியாவது நான் கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
அம்பு எடுத்து விடுறான். அதே மாதிரி மிஸ் ஆயிடுது. என்ன ஒரு ஆனந்தம் கரண்டிக்கு! தகதகன்னு குதிச்சு ஓடி வந்து அவன் முன்னா காமிச்சது தான் அப்படின்னு சொல்லிச்சு. அவனும் வேற வழி இல்லாம போயிடுறான். மறுநாள் இன்னைக்கு அந்த கரடியை கொன்னே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அவன் வரான். அதே மாதிரி ஏமிங் பண்றான்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது. கரடி வந்து நின்னுட்டு ஒரு வார்த்தை கேக்குறது அந்த ராஜாவை பார்த்து, நீ என்ன சுட வரியா இல்ல என் வரியாடா?